Copyright Disclaimer Under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non-profit, educational, or personal use tips the balance in favor of fair use.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜான் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம டேரெக்டாக டாபிக் போயிடலாம். அதாவது இப்போ பெரிய ஒரு காதலர்களை பற்றி தான் ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. என்னடா காதல் பற்றி பேசுகிறான், இங்கெல்லாம் காதல் இல்லையா, காதல் பற்றி பேசுகிறான்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, காதல் எங்கே இருந்தாலுமே அதை நம்ம மதிக்கணும், நம்ம அதை வந்து மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு அப்படிப்பட்ட ஒரு காதல் தான் அது. அது எப்படி வந்துட்டு மலர்ந்தது, எப்படி வந்துட்டு இப்போ வந்து அந்த காதல் உதிர்ந்து போனது, அதனால ஏற்பட்ட வழிகள் என்ன, எதனால இந்த காதல் வந்து இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு இதாயிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு அந்த வீடியோவை பற்றி தான், அவங்க அந்த காதல்களை பற்றி தான் இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நேபாளத்தை சேர்ந்தவங்க தான் விவேக் பங்கேரி, ஸ்ரீதனா சுபேரி. இவங்க தான் வந்துட்டு அவங்களோட நேம் இதுதான். அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு காதல் பண்ணி திருமணம் பண்ணவங்க தான். இவங்க வந்துட்டு எவ்வளோ வருஷம் காதல் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்களோட காதல் உண்மையான காதலாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிற சின்ன சின்ன விஷயங்கள். நேபாளத்தில் பிறந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு லவ் வந்துட்டு புதுசாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவங்களோட காதல் மலர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட அப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிக்டாக் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃபேமஸ்ல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். டிக்டாக்ன்றது அதுல அவங்க வந்துட்டு பயங்கரமா டிக்டாக்ல வந்துட்டு ஃபேமஸா இருந்திருக்காங்க. நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நிறைய அவங்க வந்துட்டு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களோட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரீல்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருந்திருக்கு. அதுல நல்ல நீங்க பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸு இப்போ உள்ள ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு அவங்களோட. அவர் வந்துட்டு அது என்னங்கிறத பார்க்கலாம் நம்ம. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹாப்பியாக இருந்ததுக்கு அந்த 2022க்கு அப்புறம் அவங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கான நியூஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு இடி விழுந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்துட்டு தலைவலியா இருந்திருக்கு. அவருக்கு வந்து ரொம்ப தலைவலி பெயின் அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கிறப்போ என்னாச்சுனாக்கா அவர் போய் அவர்கிட்ட சொல்றாங்க. அவங்ககிட்ட போய் சொல்லி ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்காங்க, மனைவி கிட்ட, இந்த மாதிரி எனக்கு தலையை வலிக்குதுமா, ரொம்ப அடிக்கடி வலிச்சுட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திரும்ப என்ன பண்றாங்கனாக்கா, சரி வாங்க போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாம், என்ன அங்க ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதா பெரிய அவங்களுக்கு இதா வருத்தமாவே இருந்திருக்கு. சும்மா சும்மா தலைவலிக்குது இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் செக் பண்ணதுல டாக்டர் அவங்கள செக் பண்ணி எல்லாம் பார்த்ததுல அவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு.
இது எப்படியுமே நினச்சே மாற்றவே முடியாது. அவங்க சாதாரண ஒரு தலைவலின்னு போனவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஷாக்காக வர மாதிரி நியூஸ் கொடுத்தோன்னே அவங்க ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க. அதான் சொல்றாங்களே, இப்போ ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி ஒரு டைலாக் தான், வாழ்ற நாள் தெரிஞ்சுச்சுன்னா சாகிற நாள் நரகமாயிரும் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு மிச்ச நாட்கள்லாம் நரகமாக தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட அவங்களோட வாழ்க்கையே வந்துட்டு என்னடா இப்படி இதாக இருக்கு அப்படின்னு எல்லாருமே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு அவங்களோட சந்தோஷமும் ஹாப்பியும் ரொம்பவே நல்லா இருந்திருக்குங்க. அவங்க வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, அப்போது இன்ஸ்டாகிராம் கிடையாது, அந்த டிக்டாக்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நிறைய அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு அப்புறம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையே வந்து 2022, 23, 24 முடிஞ்சு 25 வரப்போ 2 வருஷத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களோட கஷ்டங்களுக்கு சொல்கிறதுக்கானதே கிடையாது. அவ்வளோ வந்து நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி அவங்க வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வந்துட்டு பாதுகாத்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. லவ் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கலாங்க, லவ் வந்துட்டு எல்லாருமே பண்ணுறாங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறாங்க. நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுல லவ் நம்மளுக்கு எல்லாரையும் மாதிரி தான் தெரியும், எல்லாரும் மாதிரி நார்மலான லைஃப் வாழ்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். இதில் 2 பேரில் யாருக்கோ ஒருத்தருக்கு கஷ்டமோ இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றப்போ அவங்களோ கணவனோ மனைவியோ எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கே அர்த்தம் தெரியும். ஸோ அவங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்ததுக்கு, இந்த மாதிரி கேன்சர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க மனசு உடையவே இல்லை. அவங்க கணவனை ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்காக அந்த பையனுக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்கள வந்துட்டு ஹாப்பினஸ்ஸாக பண்ணுறது, அவங்களோட அந்த பண்டிகை கொண்டாடுறது, அந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுவாங்களா, அந்த பண்டிகை கொண்டாடுறத இருக்கட்டும், மற்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் போய் கலந்துக்கிறதா இருக்கட்டும், இவங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப அவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதற்கான ஒரு இது வந்துட்டு எதோட முடியுதுனாக்கா 2024 இப்போ டிசம்பர் 19ஆம் தேதியோட முடியுது. ஏன்னா 19ஆம் தேதி அவர் இறந்து போகிறார். அதுக்கிடையில் அவங்க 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 பட்ட கஷ்டம் எல்லாமே நம்ம வந்துட்டு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம் வீடியோவில். ஆனால் அவங்களோட கஷ்டம் எல்லாமே வேற லெவலில் இருந்திருக்கு. அவங்க எப்படி அவங்களோட கஷ்டம் எல்லாமே எப்படி இருந்திருக்குனாக்கா ஒரு வலி பெயின் தாங்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. அதாவது ஒரு கேன்சர் பேஷண்ட்டை வந்து ஒருத்தவங்க ட்ரீட் பண்ணுறது வந்து எப்படி, எந்த ஒரு ஆளுமே இல்லை, மனைவி தான் வச்சு பார்த்துக்கிறாங்க. அவங்கள எப்படி வச்சு பார்த்துப்பாங்க, எந்த மாதிரி ஒரு இதில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. அவங்களோட காதல், அவங்களோட பயணம், அவங்களோட சந்தோஷம் எல்லாமே, துக்கம் எல்லாமே 19ஆம் தேதியோட முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப அந்த 19ஆம் தேதி அவங்க வந்துட்டு இந்த வீடியோவில் பாருங்கள், அவங்க வந்துட்டு இறந்ததுக்கப்புறம் அவங்க அந்த மேடம் வந்துட்டு எப்படி அழுகுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவங்க எப்படி அழுது அவங்க சரி ஓகே நம்ம ஒருத்தவங்க இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னாக்கா, ஒரு கணவன் வந்து மனைவியை வந்துட்டு ஒரு ஒரு தாங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா தான் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ராக்டிக்கலாக அவங்கள தூக்குறது, அவங்க பண்ணுறது எல்லாமே ஒரு ஆண்கள் வந்து பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு குளிக்க வைக்கிறதா எல்லாமே பண்ணிடலாம், போகலாம் வரலாம். இந்த பெண்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அதே போல்ட்னஸோட அவங்கள தூக்கி அவங்கள எல்லாம் ட்ரீட் பண்ணி அவங்கள குளிக்க வச்சு எல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், எல்லாருமே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு லேடிஸ் வந்துட்டு அதை பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க போல்டாக இருக்கணும், மனசு ரீதியாக போல்டாக இருக்கணும், உடம்பு ரீதியாக போல்டாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கான ரிசல்ட்டு அவங்க வந்து எல்லாமே பண்ண முடியும். அதுதான் இப்போ அவங்களோட ஃபுல் ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட காதல் கதை தான் இருக்குது. அவங்களோட நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க இவ்வளோ நாள் அந்த அவரை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வந்து ரொம்ப அவங்க கஷ்டப்படுற டைமில் அவங்க கூட இருந்து அவங்கள வந்து இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டதுக்கே வந்து பெரிய ஹேண்ட்ஸ் அவங்களுக்கு. நான் ரெஸ்பெக்ட் மூலியமாக சொன்னாக்கா பெரிய அவங்களுக்கு வந்து நன்றி நான் உங்களுக்கு அந்த லேடி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதனால நம்ம வந்துட்டு எப்போவுமே ஒருத்தர் நம்மளை விட்டு அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கணவன் மனைவியும் இல்லை, உங்கள் கூட சார்ந்தவங்க, உங்கள் கூட இருக்கவங்க, பாசமாக இருக்கிறவங்க, உங்களுக்காக உண்மையாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல வர்றேன். Thank you.